ஸோ வணக்கம் and welcome to Cricket Indians Tamil channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா IPL இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நம்மளுடைய Mumbai Indians டீமோட பிளேயிங் லெவன் என்னவா இருக்கும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ மும்பை இந்தியன்ஸோட ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயிங் லெவன் என்ன அப்படிங்கிறத ஸோ இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுடைய ஆப்ஷன்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. உங்களுடைய பிளேயிங் லெவனும் நம்ம பிளேயிங் லெவனும் சிமிலாரிட்டியாக இருக்காங்கிறதையும் செக் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு Mumbai Indians டீமோட ஓப்பனிங். ஸோ மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்க ரொம்ப வருஷமாக தேடிட்டு இருந்தது ஒரு நல்ல ஒரு அதிரடியான ஓப்பனிங் காம்பினேஷன். ஸோ அந்த ஒரு ஓப்பனிங் காம்பினேஷனில் ஒரு இந்தியன் பிளேயர் ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஹூக்கும் அங்கே இருந்தது. பட் அது வந்துட்டு லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக நமக்கு கிடைக்கல. ஸோ இஷான் கிஷான் அண்ட் ரோஹித் சர்மா தான் ஓப்பனிங் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பவர் பிளேலவே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர்த்தில் கண்டிப்பாக யாராவது ஒருத்தர் அவுட் ஆயிடுவாங்க. ஸோ அவங்க வந்து பவர் பிளேவை தாண்டறதே ரொம்ப பெரிய விஷயமா போயிடுச்சு. ஸோ குவிண்டன் டிகாக் ரோஹித் சர்மா இருந்தப்பெல்லாம் இந்த மாதிரி இல்லை, அவங்களாம் வேறு லெவலில் விளாடுவாங்கன்னு ஒரு விஷயம் இருந்தது. ஸோ அதனாலேயே வந்துட்டு இப்போது ஓப்பனிங்கில் மைண்டும் ஒரு ஓவர்சீஸ் பிளேயர் இந்தியன் பிளேயர் காம்பினேஷனில் ரோஹித் சர்மா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரியான் ரிக்கல்டன் அப்படிங்கிற காம்பினேஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். ஸோ ரோஹித் சர்மா ரியான் ரிக்கல்டன் அப்படிங்கிற காம்பினேஷன் எதுக்காக அப்படின்னா ரியான் ரிக்கல்டனை என்ன தடவை பேஸ் ப்ரைஸில் வாங்கியிருந்தாலும் நல்ல ஒரு அதிரடியான பிளேயர், ஆல்ரெடி எம்ஐ பேஸ்டு ஃப்ரான்ச்சைஸில் ப்ளே பண்ணியிருக்கிற பிளேயர் தான். இப்போ ரீசெண்டாக வந்துட்டு அவரோட ஃபார்மும் செமையாக இருக்குது, நல்ல ஒரு அட்டாக்கிங் பிளேயர். ஸோ ரோஹித்தோட இணையும் போது கண்டிப்பாக ரியான் ரிக்கல்டன் செம மாசமான ஒரு பிளேயராக தெரிவார், அதில் எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஸோ ஓப்பனிங் காம்பினேஷன் ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ரோஹித் ரியான் ரிக்கல்டன் அப்படிங்கிறது தான் ஃபிக்ஸ்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு மும்பை இந்தியன்ஸோட மிடில் ஆர்டர். ஸோ மும்பை இந்தியன்ஸோட மிடில் ஆர்டரை பொறுத்த வரைக்கும் number three and number four அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா திலக் வர்மா, அதுக்கப்புறம் வந்துட்டு சூரியகுமார் யாதவ் இருப்பாங்க. ஸோ இதில் நம்பர் த்ரீல எப்பவுமே வந்துட்டு சூரியகுமார் யாதவ், நம்பர் ஃபோரில் திலக் வர்மா அப்படின்னு இவங்க இருந்து தான் வந்துட்டு பழக்கம். பட் இப்போ ரீசெண்டாக திலக் வர்மா நம்பர் த்ரீல வந்துட்டு சம மாதம் போயிட்டு இருக்கிறாரு. ஸோ இன்டர்நேஷ்னல் சைட்லேயே சூரியகுமார் யாதவ் அவருடைய நம்பர் த்ரீ ஸ்பாட்டை ஒரு சீரியஸ் ஃபுல்லாக விட்டு கொடுத்துருக்காரு. ஸோ அப்படி இருக்கும்போது ஸோ இந்த ஒரு இடத்துல நம்மளுடைய திலக் வர்மாக்கு ஐபிஎல்ல அவருடைய நம்பர் த்ரீ ஸ்பாட்டை வந்து விட்டு கொடுத்து ஸோ அந்த இடத்துல வந்துட்டு சூரியகுமார் யாதவ் நம்பர் ஃபோருக்கு போய் டிமோட் ஆயிக்குவாரா அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ ஸ்கையை பொறுத்த வரைக்கும் ஸோ ஐபிஎல்ல கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எஃபிஷியண்ட்டான ஒரு பிளேயர் தான் Suryakumar Yadav. So T twenty world cup இன்லைனில் இருக்கிறதுனால ஸோ அந்த ஒரு ஃபார்ம் அப்படிங்கிறது வந்து நம்பர் த்ரீல ஆடினா தான் திலக் வர்மாக்கு இருக்குன்னா ஸோ கண்டிப்பாக வந்துட்டு அவர் வந்து அந்த இடத்த கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு தான் சொல்லப்படுது. So number three number four so யார் எந்த ஸ்பாட் அப்படிங்கிறத வந்துட்டு ஸோ பேஸ்ட் ஆன் ஐபிஎல் ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து அந்த இடத்துல வந்து டிசைட் பண்ணுவாங்க. அதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. பட் த்ரீ ஃபோரில் இவங்க தான் இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த மிடில் ஆர்டருக்கு அடுத்தபடியாக ஃபினிஷிங் அப்படிங்கிற அந்த ஒரு ரோல் இருக்குது. ஸோ அந்த ஃபினிஷிங் அப்படிங்கிற ரோலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய will Jacks கண்டிப்பாக வந்து எஃபிஷியண்ட்டாக இருப்பார். ஸோ will ஜாக்ஸை வந்து எடுத்ததுக்கு அப்புறமாவே ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ஆர்சிபிக்கு போய் அந்த இடத்துல எம்ஐ மேனேஜ்மெண்ட்லாம் thank பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ அந்த மொமெண்ட்லாம் பார்க்கும்போது ஸோ கண்டிப்பாக ப்ரைமரி லெவனில் will Jacks இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கே தெரிஞ்சுது. பட் இவர் எந்த இடத்துல வந்து பொசிஷன் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. ஏன்னா இப்போ நிறைய பேர் எல்லாருமே என்ன சொல்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா will Jacks வந்து ஓப்பனிங் விளாடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
பட் என்னோட ஒப்பீனியனில் அதுக்கு சாத்தியம் இல்லை. ஸோ கண்டிப்பாக ரோஹித் சர்மாவோட அந்த ஒரு ரியான் ரிக்கல்டன் காம்பினேஷன் தான் எஃபிஷியண்ட்டாக இருக்கும். ஹர்திக் பாண்டியா கேப்டனோட will Jacks வந்துட்டு ஃபினிஷிங் அப்படிங்கிற ரோல் பண்ணுறதுக்கு தான் நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ ஈவன் வந்துட்டு அவர் ஓப்பனிங் அப்படிங்கிறத விட ஸோ நமக்கு வந்துட்டு நல்ல ஒரு சாலிடான ஒரு ஃபினிஷிங் அப்படிங்கிறது இருந்ததுன்னா ஸோ நல்லாவே இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய சாய்ஸு. அது மட்டும் இல்லாமல் மும்பை இந்தியன்ஸும் அதை தான் ஹிண்ட்டும் கொடுத்துருந்தாங்க. நியூ ஃபினிஷர் ஃபார் நம்மளுடைய ஹர்திக் பாண்டியா சப்போர்ட் அப்படிங்கிற மாதிரி தான் Mumbai Indians will ஜாக்ஸை வாங்கினதுக்கப்புறம் போஸ்ட்டும் போட்டிருந்தாங்க. ஸோ அந்த ஹிண்ட்டை வச்சு தான் நான் வந்துட்டு will Jacks வந்துட்டு ஃபினிஷராக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறேன். ஸோ அது வந்துட்டு எஃபிஷியண்ட்டான விஷயமா இருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் அப்படிங்கிறது, அதாவது வந்து ரீசெண்ட் இயர்ஸாகவே மும்பை இந்தியன்ஸ்க்கு ஸ்பின் அட்டாக் வந்துட்டு சரியாக இல்லை. ஸோ அந்த ஸ்பின் அட்டாக் எஃபிஷியண்ட்டாக வரணும் அப்படின்னு சொல்லி ஸோ எல்லா இடத்துலையும் நம்மளும் வந்து பிளேயர்ஸ் எல்லாம் சோர்ஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த வருஷம் அந்த ஸ்பின் அட்டாக் செமையாக வந்துருச்சு. காரணம் நம்மளுடைய சாண்டா நமக்கு வந்திருக்கிறாரு. ஸோ சாண்ட்னரை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஸ்பின்னர். ஸோ அவர் வந்து நல்ல ஒரு தரமான ஸ்பின்னரும் கூட. ஸோ நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிறத வச்சு மும்பை இந்தியன்ஸில் நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு ஸ்பின்னராக இருந்தார் அப்படின்னா ஸோ அந்த இடத்துல வந்துட்டு ஸ்பின் அட்டாக்ல பியூர் பவுலர் அப்படின்னு ஒரு ஆப்ஷனும் இருக்குது. ஸோ அவரையும் வந்துட்டு ஈஸியாக நம்மளுடைய சாண்ட்னரோட எக்ஸ்பீரியன்ஸு க்ரூம் பண்ணும்போது Mumbai Indians டீமோட ஸ்பின் அட்டாக் அப்படிங்கிறது உண்மையிலேயே வந்து செமையாக இருக்கும். ஸோ அதே நேரம் இந்த இடத்துல வந்துட்டு சாண்ட்னர் நமக்கு வந்துட்டு பேட்டிங்லேயும் கான்ட்ரிபியூட் பண்ணி கொடுத்துருவாரு. ஸோ அதுவும் இந்த இடத்துல ஒரு ஆடட் அட்வான்டேஜாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த பும்ரா ஸோ பேஸ் அட்டாக் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தில் இருக்கிறாரு. ஸோ பும்ராவை பொறுத்த வரைக்கும் ஸோ அவர் வந்துட்டு எப்படி வந்து நமக்கு வந்து இன்ஜுரி அப்படிங்கிறது வந்துட்டு இல்லாமல் இருந்தாரோ ஸோ அந்த மாதிரி ஒரு சீசன் தான் இந்த சீசன் கண்டிப்பாக அவருக்கு இருக்கணும். ஏன்னா வந்துட்டு PLAYING eleven மட்டும் இல்லாமல் ஸ்குவாடே செம தரமாக இருந்திருக்கு. ஸோ அந்த ஸ்குவாடில் நம்மளுடைய பும்ரா கண்டிப்பாக ப்ரைமரி மெம்பராக இருந்தாகணும். ஸோ அவர் வந்து இன்ஜுரி அப்படிங்கிற இந்த விஷயத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிறத ப்ரைமரி எல்லோரும் சொல்கிறது. ஏன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் நம்மளுடைய பும்ரா போல்ட் அப்படிங்கிற காம்பினேஷன் நமக்கு வந்திருக்குது. ஸோ பேஸ் அட்டாக்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு O G bowling combination is back அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஸோ உண்மையிலேயே வந்துட்டு நல்ல ஒரு தரமான சரியான ஒரு காம்பினேஷன். ஸோ அவங்க இருக்கும்போது அப்போசிஷனே வந்துட்டு அந்த இடத்துல நடுங்கிட்டு இருந்த சம்பவங்கள்லாம் நடந்திருக்கு. இப்போ மறுபடியும் அந்த ஒரு ஓஜி பவுலிங் காம்பினேஷன் உள்ளே வந்திருக்குது. ஸோ பேஸ் அட்டாக்ல ஸோ கண்டிப்பாக வந்துட்டு நமக்கு நிறைய விஷயங்களில் வந்துட்டு லூப் ஹோல் இருந்தது, அது எல்லாத்தையுமே அடைச்சிருக்கிறோம். ஸோ பேஸ் அட்டாக்லேருந்து ஸ்பின் அட்டாக் ஃபினிஷிங் வரைக்கும் சிங்கப்பூர் சித்தப்பாவெல்லாம் ஆர்சிபிக்கு தள்ளி விட்டாச்சு. அதே நேரம் நம்மளுடைய பேஸ் அட்டாக்ல பவர் பிளே வந்துட்டு எஃபெக்டிவாக இருக்கிறதுக்கு தீபக் சகரை பிக் பண்ணாங்க. ஸோ தீபக் சகரை பொறுத்த வரைக்கும் சிஎஸ்கேவோட பவர் பிளே பவுலர்னு வந்து அழைக்கப்பட்ட பிளேயர். ஸோ வந்துட்டு லாஸ்ட் சிக்ஸ் இயர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் பிளேயில் அதிக விக்கெட்ஸ் எடுத்த ரெண்டு பேர் யார் அப்படின்னா ட்ரெண்ட் போல்ட் ஃபஸ்ட்டு, செகண்ட் வந்து தீபக் சகர். ஸோ இப்போ அவங்க ரெண்டு பேருமே வந்துட்டு மும்பை இந்தியன்ஸில் இருக்க போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு மும்பை இந்தியன்ஸோட பேஸ் பவுலிங் அப்படிங்கிறதும் பவர் பிளே பவுலிங்கும் செம மாசாக வந்துட்டு அந்த இடத்துல எழுந்துச்சு நிற்க போகுது அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. ஸோ கண்டிப்பாக வந்து தீபக் சகர் அதுக்கப்புறம் பும்ரா போல்ட் அப்படிங்கிற காம்பினேஷன் இந்த ஐபிஎல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பெரிய லெவலில் பேசப்படும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒப்பீனியன். ஸோ நெக்ஸ்ட் வந்துட்டு நம்மளுடைய மிச்சல் சாண்ட்னர் கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பின் பவுலர் வேணும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அந்த இடத்துல கரண் சர்மா இருக்கிறாரு. ஸோ கரண் சர்மாவை பொறுத்த வரைக்கும் ஒரு லக்கி சாம். ஸோ அவர் இருந்தால் டீம் கப் வின் பண்ணோன்னு ஸோ ஒரு மித்து இருக்குது. ஸோ அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்போ நம்மளுடைய Mumbai Indians நல்ல ஒரு சாலிடாக பார்த்திங்கன்னா மங்கள ஜெயவர்தனேவோட அந்த ஒரு ஒர்க்கிங்கில் IPL ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு ஒரு சாலிடான ஸ்குவாடாக ரொம்ப வருஷம் கழிச்சு எடுத்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. நாலஞ்சு வருஷமாக நம்ம வந்துட்டு கப் அடிக்கல அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு நாலஞ்சு வருஷமாக நம்ம ஒழுங்கான ஸ்குவாடையும் எடுக்கல அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது. ஸோ அது இந்த வருஷம் வந்துட்டு கண்டிப்பாக மாறி இருக்குது. ஸோ எஸ்பெஷலி வந்து பார்த்திங்கன்னா ஸோ டாப் ஆர்டர்லேருந்து கீழே ஸ்பின் வரைக்கும் ஸோ எஃபிஷியண்ட்டான பவுலர்ஸு, பேட்டர்ஸு, ஸோ ஆல்ரவுண்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல ஒரு தரமான க்ரூ தான் இருக்குது. ஸோ பேஸ்ட் ஆன் அந்த ஒரு பிச் கண்டிஷன்ஸ் ரோல்ஸ் அப்படிங்கிறத எப்படி மாற்றுவாங்க அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ அதையும் கண்டிப்பாக வந்துட்டு இந்த இடத்துல நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்துட்டு டுவெல்த்து வேணால் பார்த்தீங்கன்னா நமன்தீர் இருக்கிறாரு. ஸோ நமன்தீரை இம்பாக்ட் பிளேயராக உள்ளே கொண்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மெயின் பிளேயிங் லெவனில் அவர் செட் ஆக மாட்டார். ஏன்னா இருக்கிற பிளேயர்ஸ் எல்லாருமே வந்துட்டு பிரைமரி பிளேயர்ஸாக இருக்காங்க. ஸோ அதனால் நமன்தீர் இம்பாக்ட் பிளேயராக உள்ளே வந்துட்டு ஸோ நீட்டாக வந்து விளாண்டுட்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நமன்தீரை நம்ம ஆர்டிஎம் பண்ணியிருக்கிறோம் அப்படிங்கிறதுனால அவருக்கு நமக்கு ஹேண்டியான ஒரு பிளேயரும் கூட நமக்கு ஓவரும் போடுவார். ஸோ அது வந்துட்டு இம்பாக்ட் பிளேயராக உள்ளே வரும்போது எந்த ரோலுக்கு அவர் வராரோ அந்த ரோலை பண்ணிட்டு போகிறது தான் கரெக்டான விஷயமா இருக்கும். ஸோ இதுதான் நம்மளுடைய Mumbai Indians டீமோட மெயின் பிளேயிங் லெவன். ஸோ இந்த பிளேயிங் லெவனில் வந்துட்டு நிறைய பேர் வந்து ஒத்துக்காமல் ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல நெருடுற விஷயம் என்ன அப்படின்னா will Jacks opening பண்ண மாட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஏன்னா வந்துட்டு எல்லா சோர்சஸ்லையும் நான் இது வரைக்கும் பார்த்த வரைக்கும் ப்ரெடிக்டட் லெவனில் will ஜாக்ஸை ஓப்பனிங்கில் தான் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நான் மட்டும்தான் will Jacks opening வைக்காமல் ஸோ மும்பை போட்ட அந்த ஒரு போஸ்ட்டை வச்சு ஸோ அவர் வந்துட்டு கீழே லோயர் டவுன் ஆர்டரை ஸ்லாட் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதனால் அது ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ அந்த இடத்துல வேறு எதுவும் பெரிய லெவலில் வந்து மாற்றம் அப்படிங்கிறது இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. ஸோ அந்த ஒரு ரோல் சேஞ்ச் மட்டும்தான் ஒரு இஷ்யூவாக இருக்குமே தவிர வேறு எதுவும் கிடையாது. ஸோ நீங்கள் உங்களுடைய ஒப்பீனியன் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள்.